கடந்த மார்ச் மாதம் 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 7ஆம் இடத்துக்கு மாறுறாருங்க. ஸோ அந்த மார்ச், ஏப்ரல், மே அந்த 3 மாதம் Rahu வும் சனியும் சேர்ந்து இருந்து இவங்களுக்கு எக்கச்சக்க பிரச்சனைகளை கொடுத்தாங்க. சனி நேர 7ஆம் பருவியா உங்க ராசியும் பார்த்தாருங்க. அதுக்கப்புறம் Rahu வும் கேதுவும் இந்த மே மாதம் ஒரு 15 தேதிக்கு கிட்டத்தட்ட Rahu 6ஆம் இடத்துக்கும் கேது வந்து 12ஆம் இடத்துக்கும் மாறினாங்க. இப்போ உங்களோட 9ஆம் இடத்துல இருந்த குருவும் மே மாதம் உங்களுக்கு 10ஆம் இடத்துல வந்த உடனே 4 7 கூடிய குரு உங்களோட 10ஆம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு வேலையில் எக்கச்சக்கமான, அது வேலை பார்க்குற இடமாக இருந்தாலும் சரி, தொழில் ஸ்தானமாக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்க ஆரம்பிச்சாருங்க. அது வரைக்கும் கம்ஃபர்ட்டாக வேலையில் இருந்தவங்களுக்கு மேலதிகாரிகளோட ப்ரெஷரோ இல்லை உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு உங்கள் கம்ஃபர்ட் ஜோனில் வேலை பார்க்காம போகிறதோ, ஒரு ஏசி கம்ஃபர்ட்டாக வாழ்ந்துட்டு இருந்தவங்கள தூக்கி ரோட்டில் விட்டு இங்கேயும் அங்கேயும் அலைய வைக்கிறது வேலை மாதிரியான மென்டல் ப்ரெஷர் என்னென்னலாம் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி ப்ரெஷர்கள்லாம் உங்களுக்கு இந்த குரு இதில் 6ஆம் இடத்துல Rahu வும் உட்காந்துக்கிட்டு உங்களோட கடன் பிரச்சனைகளை அதிகப்படுத்திக்கிட்டு இருந்தாலும் குரு 9ஆம் பார்வையாக Rahu வை பார்த்ததுனால கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பேசிக்காக மே மாதத்துக்கு அப்புறம் கன்னிராசிக்காரர்கள் வேலை பார்க்குற இடத்துல வேலை போயிருக்கலாம், இல்லை வேலையில் ப்ரெஷர் அதிகரிச்சிருக்கலாம், இல்லைன்னா ஏன்டா இங்கே வேலை பார்க்குறோம், இந்த வேலையை விட்டுட்டு தெரிச்சு எங்கேயா வேற எங்கேயா மாறிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு வாழ்ந்தவங்களா இருக்கலாம். வேலை மாற்றம் நடந்திருக்கலாம், அது பிடிக்காமல் இருந்திருக்கலாம். இந்த மாதிரியான சூழ்நிலை வாழ்ந்துட்டு இருந்தீங்க. ப்ரெஷர்னா அப்படி ஒரு ப்ரெஷருங்க.